மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தீபக் சஹர். தோனி சொன்ன அந்த விஷயம்தான் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Silly Point நேயர்களுக்கு வணக்கம். தீபக் சஹர் மற்றும் அன்சுல் கம்போஜ் இடையிலான ட்ரேட் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணியில பேச்சுவார்த்தையா போய்கிட்டு இருக்கு. இந்த ட்ரேட் கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு ஜஸ்ட் ரூமர்ஸா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது இன்னும் அபிஷியல் ஆகல. இந்த ட்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ட்ரேட் பண்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஏன்னா அடுத்த மாசம் நடக்க போற ஐபிஎல் மினி ஆக்ஷன் முடியறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி வரலும் ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐபிஎல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் கிட்ட ஃபார்ட்டி ஃபோர் க்ரோஸ் ரிமைனிங் இருக்க காரணத்தினால இந்த ட்ரேடை அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. கலீல் அகமது கூட சேர்ந்து ஓப்பனிங்ல ஒரு சம ஸ்பெல் போடுற அளவுக்கு தீபக் சகருக்கு எபிலிட்டி இருக்கு. ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில பிளே பண்ணியிருக்க காரணத்தினால அவரை திருப்பியும் ரீட்டைன் பண்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அன்சுல் கம்போஜை கொடுத்துட்டு தீபக் சகர் வாங்க போற இந்த ட்ரேட் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ட்ரேடை பத்தின எனி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.